சேலத்தில் ஆடி பண்டிகையையொட்டி 45 நாட்கள் நடைபெறும் அரசு பொருட்காட்சி தொடங்கி வைக்கப்பட்டது. இதில் தமிழக அரசின் சாதனைகள் மற்றும் திட்டங்கள் குறித்த புகைப்பட தொகுப்பு இடம்பெற்றன. சேலம் மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோட்டை மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதனையொட்டி தமிழ்நாடு அரசு சார்பில் சேலம் போஸ் மைதான கலையரங்கில் அரசு பொருட்காட்சி தொடக்க விழா நடைபெற்றது. 37 அரங்குகளில் 45 நாட்கள் நடைபெறும் இந்த அரசு பொருட்காட்சியை அமைச்சர்கள் திரு எடப்பாடி கே பழனிசாமி, திரு கடம்பூர் ராஜு ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்த பொருட்காட்சியில் தமிழக அரசின் சாதனைகள், அரசு சார்பில் நடைபெற்ற திட்டங்கள் மற்றும் நடைபெறும் திட்டங்கள் குறித்த புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்தன. தொடர்ந்து 390 பயனாளிகளுக்கு 1,76,00,000 ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு சுந்தரம், திரு பன்னீர்செல்வம், மாவட்ட ஆட்சியர் திரு சம்பத், மேயர் திரு சவுண்டப்பன், சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட 10 சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர்.